வரலட்சுமி பூஜையன்று சொல்ல வேண்டிய அஷ்டலட்சுமிக்கான மந்திரங்கள். தனலட்சுமி யா தேவி சர்வ பூதேஷி புஷ்டி ரூபேண சம்ஸ்திகா நமஸ்தசை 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 நமோ நம. வித்யாலட்சுமி யா தேவி சர்வ பூதேஷி புத்தி ரூபேண சம்ஸ்திகா நமஸ்தசை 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 நமோ நம. தானியலட்சுமி யா தேவி சர்வ பூதேஷி கூஷித ரூபேண சம்ஸ்திகா நமஸ்தசை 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 நமோ நம. வீரலட்சுமி யா தேவி சர்வ பூதேஷி திரிதிரு ரூபேண சம்ஸ்திகா நமஸ்தசை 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 நமோ நம. சௌபாக்கியலட்சுமி யா தேவி சர்வ பூதேஷி முஷ்டி ரூபேண சம்ஸ்திகா நமஸ்தசை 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 நமோ நம. சந்தானலட்சுமி யா தேவி சர்வ பூதேஷி மாத்ரு ரூபேண சம்ஸ்திகா நமஸ்தசை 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 நமோ நம. காருண்யலட்சுமி யா தேவி பூதேஷி தயா ரூபேண சம்ஸ்திகா நமஸ்தசை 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 நமோ நம. ஆதிலட்சுமி யா தேவி சர்வ பூதேஷி லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திகா நமஸ்தசை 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 நமோ நம. நன்றி.